என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் நம் புத்திக்கும் யுகத்திற்கும் அப்பாற்பட்டது. அவைகள் எல்லாம் அளவிட முடியாத நுட்பங்கள் வாய்ந்தவை. ஆராய்ந்து பார்த்தால் அதன் அர்த்தம் உனக்கு விளங்கும். வாழ்க்கையில் உள்ள எண்ணங்களும் நினைப்புகளும் தராசு போல நடுநிலையாய் இருக்க வேண்டும். கஷ்டத்திலும் வெற்றியிலும் தன்னிலை மாறாது உறுதி வேண்டும். ஜெயிப்பதற்கோ தோற்பதற்கோ யாரும் முதலில் பெயர் கொண்டு பிறப்பதில்லை. நடுவில் வாழும் வாழ்க்கையில்தான் உன் வாழ்க்கை எந்த திசையில் போகும் என்று தீர்மானிக்கப்படும். நீ உயரமாய் எழுந்து நின்று வெல்வாய். வா குழந்தாய், உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பார்க்காத தருணத்தில் வாழ்க்கை பாதையில் உயர்த்தப் போகின்றேன். கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். கலங்காமல் இரு. இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறப்போகின்றாய். தைரியமாக இரு. உனக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும். அதை நான் நிச்சயம் தருவேன் குழந்தையே. கவலையை விடு. காலம் என்ற மழை சிலரின் வேஷத்தை கட்டாயம் கலைக்கும், தண்டனையை கொடுக்கும். கலங்காமல் இரு குழந்தையே. உன் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு மற்றவர்களிடம் சொல்லாமல் இறைவனிடம் மட்டும் சொல்வதே சிறந்தது குழந்தையே. பணத்தை பார்த்துவிட்டால் பாசத்தை மறந்துவிடும் உலகம் இது. யாரும் உன்னை கவனிக்கவில்லையே என்று வருந்தாதே. உன்னை படைத்த இறைவன் நொடி தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றான். உன் குறை அறிந்து திட்டி தீர்ப்பவர்களை விட திருத்த நினைப்பவர்களிடம் நட்பு வைத்துக்கொள். எதிர்காலம் நன்றாக இருக்கும். தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொள். யாரும் இறுதி வரை நம்மோடு பயணிக்கப் போவதில்லை குழந்தையே. மரத்தின் இலைகள் உதிர்வது போல காலம் மாறும் போது சில கவலைகளும் தானாகவே உதிர்ந்துவிடும். கலங்காதே. கஷ்டம் வரும்போது கண்களை மூடாதே. அது உன்னை கொன்றுவிடும். தைரியமாக கண்களை திறந்து பார். அதை நீ எளிதாக வென்று விடலாம். சிறு வயதிலேயே படக்கூடாத கஷ்டங்களை அனுபவித்த ஒருவரின் மனநிலை யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வலிகளோடும் வலிமையோடும் இருக்கும். அறிமுகத்தில் இருக்கும் தரம் போக போக இருப்பதில்லை. பொருட்களிடம் மட்டுமல்ல, சில மனிதர்களிடமும் தான். நல்ல எண்ணமும் செயலும் எப்போதும் நம் வெற்றிக்கு துணை நிற்கும். யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கின்ற சந்தோஷம் வேண்டாம். நாம் சந்தோஷமாக இருக்க யாரையும் கஷ்டப்படுத்தவும் வேண்டாம். நீ நீயாக இரு குழந்தையே. தனக்கு நிகழும் வரை எல்லாமே இங்கு வேடிக்கைத்தான். எந்த உறவாக இருப்பினும் மனதார பகிரும் அன்பிற்கு மட்டுமே ஆயுள் அதிகமாக இருக்கும். மனித மனம் கேவலமானது. அடுத்தவனின் நிறைவுகளை விட்டு குறைகளை மட்டுமே தேடுகின்றது.
குறைகளை விட்டுவிட்டு நிறைகளை தேடு. வாழ்க்கை வளமாகும். பிறரிடம் நீ கற்றுக்கொண்டதையும் பெற்றுக்கொண்டதையும் என்றைக்கும் மறக்காதே. உன்மேல் முதலில் நம்பிக்கை வை, அதன் பின் ஆண்டவனை நம்பு. உன்னால் இந்த உலகையே அசைத்து காட்ட முடியும் குழந்தையே. தட்டி பறிப்பவன் வாழ்ந்ததும் இல்லை, விட்டு கொடுப்பவன் வீழ்ந்ததும் இல்லை. உனக்காக, உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன். எதற்குமே நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். பேசி பயனில்லாத போது மௌனம் சிறந்தது. பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. புன்னகையோடு நிறுத்திக்கொள். எவரையும் புரிந்து கொள்ள ஆசைப்பட்டால் புதைந்துவிடும் உன் நிம்மதி. தடுமாறுகின்ற மனதை தாங்கி பிடிக்க யாரும் இல்லை என்றால் தடம் மாறித்தான் போகும். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. வாழ்க்கை ஒரு விசித்திர புத்தகம். அதை யாராலும் முழுமையாக படித்துவிட முடியாது. ஆனால் போகும்போது அனைத்தையும் கற்பித்துவிட்டுத்தான் செல்லும். அவசரப்பட்டு நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. மனம் திருந்தி உன்னிடம் மன்னிப்பு கேட்டு வரும்போது தலை குனிந்து நிற்க நேரிடும். உன்னை உண்மையாக நம்புபவரிடம் ஒருபோதும் பொய் சொல்லாதே. அது மரணத்தை விட மோசமான வலி. நீ செய்யும் போது தெரியாது, உனக்கு மற்றவர்கள் செய்யும் போது தான் புரியும் குழந்தையே. விரும்பியது தகரம் என்றால் அருகில் வைரமே இருந்தாலும் மனம் ஏற்காது. எதிர்பார்ப்புகள் எப்போதும் நம்மை ஏமாற்றாது. நாம் எவரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்பதில்தான் ஏமாந்து விடுகின்றோம். உலகத்தின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகள் மட்டும் தெரியாமல் போவதற்கு பெயர்தான் சுயநலம் குழந்தையே. ஒரு விளக்கு இன்னொரு விளக்கை ஏற்றுவதன் மூலம் எதையும் இழந்து விடாது. அந்த இடத்தில் ஒளி இரு மடங்காகும். அதுபோல நாம் பிறருக்கு உதவுவதால் நாம் இழக்கப் போவது எதுவும் இல்லை. அதனால் நாம் பெறும் இன்பம் 2 மடங்காகும். மௌனத்தை பரிசலி. உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு தவறு செய்யும் போது மனம் யாரிடமும் ஆலோசனை கேட்காது. தண்டனை கிடைத்துவிட்டால் எல்லோரிடமும் ஆறுதலை எதிர்பார்க்கும். உன்னிடம் இருப்பதை உயர்வானதாக நினை, இல்லாத ஒன்றினை மலிவானதாக நினை. துன்பம் எப்போதும் நெருங்காது உன்னை. பிறருக்கு நீ துன்பம் தராமல் இரு. உனக்கு வரும் துன்பங்கள் யாரோ ஒருவரால் எளிதில் தீர்த்து வைக்கப்படும். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எல்லைகள் வகுத்து கொண்டால் தொல்லைகள் ஏதும் இல்லாமல் நீ நிம்மதியாக வாழலாம் குழந்தையே. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு. அதுதான் உன் மிகப்பெரிய வெற்றி. மௌனமாய் சில நேரம், மனதோடு சில நேரம், மகிழ்ச்சியாய் சில நேரம், மன வருத்தத்தோடு சில நேரம் என்று கழிகின்றது ஒரு நாள் ஒரு பொழுது உனக்கு. உன்னை உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்ப்பேன்.
இனி அவ்வளவுதான், இதுதான் என் தலையெழுத்து என்று நீ நினைக்கின்ற உன் வாழ்க்கை பக்கத்தை நான் மாற்றி எழுதுவேன். கலங்காதே தங்கமே, உனக்காக நான் இருக்கும் போது எதற்காகவும் கலங்கி நிற்காதே. இக்கட்டான சூழ்நிலையில் தொடர்ந்து அவதிப்படும் போதெல்லாம் நினைவில் கொள், சாதித்தவர் எல்லாம் சோதனைக்குள்ளானவர்கள்தான். விதையோ வினையோ விதைத்தவனுக்கு அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. உனக்கான காலத்தை வகுப்பவன் நானே. நற்காலத்தினை உருவாக்குகின்றேன். பொறுமை கொள் குழந்தையே. காலதாமதம் உனக்கு நான் அனுபவ அறிவையும் மனோபலத்தையும் தரும் பயிற்சியாக கொள். பொறுமையோடு காத்திரு. வாழ்க்கையில் வரும் சோதனைகளையும் கஷ்டம் துன்பம் போன்றவற்றையும் நிரந்தரம் என நம்பி விடாதே. அவை உன்னை சுத்தப்படுத்துவதற்காக எடுத்திருக்கும் நடவடிக்கை என்பதை உணர்ந்து என்னை சரணடைந்து பொறுமையோடு காத்திரு. என் இருப்பிடத்திற்கு வந்து தான் உன் கஷ்டங்களை சொல்ல வேண்டும் என்றில்லை தங்கமே. நீ மனதிற்குள் நினைத்தாலே போதும், உனக்கான பதிலை நான் அளிப்பேன். உன்னை நோக்கி வரும் எதிர்மறை சக்தியில் இருந்து அது உன்னை காக்கும். காலம் கைகூடிவிட்டது. உனக்கானதை உன்னிடமே தரப்போகின்றேன். இது உன் நம்பிக்கைக்குரிய பரிசு. கலங்காதே. உன் கவலைகளை மறந்து நிம்மதியாக இரு. உனக்கான சந்தோஷம், நிம்மதியை நான் நிச்சயமாக தருவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில்.